முதல் ஒரு கோடி சேர்ப்பதின் அவசியம் என்ன? நெக்ஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள நான் அந்த ஒன் குரோர் சேவிங்ஸ் கார்பஸ் நான் கிரியேட் பண்ணிட்டேன்னா, உங்களுக்கு மார்க்கெட் எந்த டைரக்ஷனில் போனாலும் நீங்கள் அதை பற்றி வொரியே பண்ண மாட்டீங்க. ஒரு ஃபைவ் செவன் இயர்ஸ் தாண்டும் போது தான் you will see some decent returns in S I P. Two thousand twenty eight எண்டுக்குள்ள நான் அந்த ஒன் குரோர் இன்வெஸ்டட் அமௌண்ட்டை நான் உள்ளே கொண்டு வரணும். அவ்வளோ அவ்வளோ என்னோட கார்பஸ் பில்டிங் ரொம்ப பெருசாக இருக்கும். இது வந்து நான் ஓரளவுக்கு ரீசனபிள் இன்கம் இருக்க உங்களுக்கு பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன். Hi friends, happy to see you again. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஒரு வெல்த் கிரியேஷனில் இது ஒரு கேம் சேஞ்சர்னு என்னால் சொல்ல முடியும். முதல் ஒரு கோடி சேர்ப்பதின் அவசியம் என்ன? நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். முதல் ஒரு கோடி சேர்ப்பதின் அவசியம் என்ன? நான் சொல்கிறது சேவிங்ஸ். அதாவது உங்களோட போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா மூணு காலம் நீங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து இன்வெஸ்டட் அமௌண்ட்டு, இன்னொன்று வந்து கரண்ட் வேல்யூ, தேர்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஐஆர் சிஏஜிஆர்னு சொல்லி மூணு காலம் நீங்கள் பார்க்கலாம். நான் இப்போ பேச போகிற தலைப்பு வந்து உங்களோட இன்வெஸ்டட் அமௌண்ட் வந்து ஏன் அந்த ஒன் க்ரோர் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி this will be a game changer in your wealth creation process. Please stay connected till the end, and this is Mahesh from Future Wealth Investments. முதல் ஒரு கோடி சேவ் பண்ணும் அப்படிங்கிற அந்த இன்டென்ஷன் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அதனால் ஒரு ஆறு அட்வான்டேஜ் உங்களுக்கு கிடைக்குங்க. நான் ஒரு ஒரு அட்வான்டேஜாக சொல்கிறேன். அட்வான்டேஜ் நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நெக்ஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இந்த ஒன் க்ரோர் இன்வெஸ்டட் வேல்யூவை நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? You all accept life always comes with lot of uncertainties. கரெக்டாக? நம்மளுக்கு இங்கேருந்து த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நம்மளுக்கு எவ்வளோ இன்கம் இருக்கும், இன்கம் பொட்டென்ஷியல் என்ன இருக்குங்கிறது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு திங் நம்மளுக்கு தெரியாது. நம்மளோட ஹெல்த் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறது தெரியாது. தேர்டு, நமக்கு என்னென்ன புதுசாக கமிட்மெண்ட்ஸ் வருங்கிறது தெரியாது. ஸோ இந்த மாதிரி நமக்கு லைஃப்பில் எப்பயுமே நிறைய சேலஞ்சஸ் வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நெக்ஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள நான் அந்த ஒன் குரோர் சேவிங்ஸ் கார்பஸ் நான் கிரியேட் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறமா நான் ஃபர்தராக எதுவும் பண்ணவே இல்லைனா கூட you are through for your financial goals. Second, இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, emotionally you will stay disconnected from the market volatility. அப்படின்னா என்னன்னா, நீங்கள் ஃபண்டு வேல்யூ நீங்கள் பார்க்கும்போது மார்க்கெட் ஒரு இருபது பர்சன்டேஜ் ஏறுது, இருபது பர்சன்டேஜ் இறங்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒன் க்ரோர் நான் கார்பஸாக பில்ட் பண்ணியிருக்கேன், ஓவரால் ஃபண்ட் வேல்யூ நான் பில்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும்போது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மார்க்கெட் ஃபால் ஆகும்போது என்ன நடக்கும்னா, உங்களோட மார்க்கெட் வேல்யூ, அதாவது உங்களோட ஃபண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா எயிட்டி லேக்ஸ்க்கு வந்திருக்கும். Now you will get disappointed. அடடா, நான் ஒரு கோடி நான் பார்த்தேனே, இப்போ எண்பது லட்சத்துக்கு வந்துருச்சு, நான் அப்போவே விற்றுருக்கணும். இந்த மாதிரி நிறைய எமோஷனல் தாட்ஸ் நிறைய வரும். வேற இன்வெஸ்டட் அமௌண்ட் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு மார்க்கெட் எந்த டைரக்ஷனில் போனாலும் நீங்கள் அதை பற்றி ஒரியே பண்ண மாட்டீங்க. மார்க்கெட் ஏறினாலும் இறங்கினாலும் உங்களோட இன்வெஸ்டட் அமௌண்ட் வந்து ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை மட்டும் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அண்ட் இன்னொரு ஒரு மைண்ட் செட்டில் என்ன சேஞ்ச் வரும்னா, இப்போ எனக்கு மார்க்கெட் வேல்யூ கம்மியாக இருக்கிறதுனால நான் கடகடன்னு என்னோட இன்வெஸ்டட் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிற அந்த டிரைவிங் ஃபோர்ஸும் உங்களுக்கு வருங்க.
இது வந்து second advantage and very very important advantage. ஏன்னா நிறைய பேர் தவறுகள் செய்யறது because of emotions தான். பர்சனல் லைஃபாக இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃபாக இருந்தாலும் சரி, ஃபினான்ஷியல் லைஃபாக இருந்தாலும் சரி, எமோஷன்ஸை நம்ம ப்ராப்பராக மேனேஜ் பண்ணலனா டெஃபினட்டாக நம்ம லைஃப் டிசாஸ்டர் தான். That is what is applicable for our finance also. So அதனால எமோஷன்ஸை பெட்டராக மேனேஜ் பண்ணுறதுக்கு உங்களோட இன்வெஸ்டட் அமௌண்ட்டை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். Third, everyone are talking about நீங்கள் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் க்ரோர் கார்பஸ் பில்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்படுறோம் நம்ம. ஆனால் எஸ்ஐபி is a boring எக்ஸசைஸுங்க. அதனால தான் most of the times S I P பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் ஆர் ஃபைவ் இயர்ஸை தாண்டாததுக்கு காரணம் என்னென்னா, இன்னும் நான் பத்து வருஷம் கட்டணும், இன்னும் பதினஞ்சு வருஷம் கட்டணும், அதுக்குள்ளே எனக்கு ஏதாவது ஒரு நடுவில் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்ஸ் வரும். எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அடுத்த ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் நீங்கள் எஸ்ஐபி பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸை தாண்டும் போது இல்லை த்ரீ இயர்ஸை தாண்டும் போதே ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து போரிங்காக ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் செகண்ட் திங், எஸ்ஐபியில் வந்து நீங்கள் பெரிய ரிட்டர்ன்ஸையும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க இம்மீடியட்டாக. ஒரு ஃபைவ் செவன் இயர்ஸ் தாண்டும் போது தான் you will see some decent returns in S I P. அதுக்குள்ள மார்க்கெட் ரெண்டு சைக்கிள் மேலே போகும், ரெண்டு வாட்டி கீழே வரும். அண்ட் உங்களுக்கு ஏதாவது ஒரு அன்சர்டனிட்டி வரும், உங்களுக்கு ஏதாவது ஃபினான்ஷியல் ரெக்குவயர்மெண்ட் வரும். இந்த மாதிரிலாம் நடக்கும்போது மோஸ்ட் லைக்லி நம்ம எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ நான் எஸ்ஐபி பண்ண வேண்டாம்னு சொல்ல, ஆனால் எஸ்ஐபி பண்ணும்போது கூடவே இந்த லம்சம் ஃபேக்டர் நீங்கள் வந்து உள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா என்ன நடக்கும்னா உங்களுக்கு ஒரு டிரைவ் கிடைக்கும். அடுத்த த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள நான் எப்படி அந்த ஒன் குரோர் ரீச் பண்ணுறது, எப்படி நான் அந்த டுவெண்ட்டி லேக்ஸ் பர் ஆனம்ங்கிறது நான் கொண்டு வர முடியும். இது வந்து நான் வந்து ஒரு ஹை ஏர்னர்ஸை பற்றி சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து ஃபைவ் இயர்ஸுக்கு அது not mandatory. Even நான் டென் இயர்ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸோ கூட அந்த ஒன் குரோர் இன்வெஸ்டட் அமௌண்ட்டை நான் டார்கெட் பண்ணலாம், தப்பே இல்லை. ஆனால் keep a target on your invested வேல்யூங்கிறது தான் என்னோட ஒரு வாதமாக நான் வைக்கிறேன் இந்த இடத்துல. Fourth important point, cost of your investment will go down substantially. நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு நாலு கோடி ரூபா ரிட்டையர்மெண்ட் கார்பஸ்ங்கிற மாதிரி பில்ட் பண்ணுறோம்னு நினைக்கிறோம் அடுத்த ஃபிஃப்டீன் இயர்ஸில். இப்போ நான் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் ஐம்பதாயிரம் ரூபா வச்சு நான் எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணுறேன். எவ்ரி இயர் ஆன் இயர் நான் ஒரு டென் பர்சன்டேஜ் ஸ்டெப் அப் பண்ணி கொண்டு போகிறேன்னா அடுத்த ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு நான் கொண்டு போகும்போது I will be able to complete my four crore target at twelve percentage returns. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் என்னவா இருக்கும் அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் மாதிரி every year on year ten percent step up பண்ணி கொண்டு போகும்போது அடுத்த ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல என்னோட இன்வெஸ்டட் காஸ்ட் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் இருக்கும். So two crores will be your investment cost and for which you are going to gain this four crore corpus. இப்போ இதை கொஞ்சம் மாற்றி சின்னதாக நம்ம ஒரு ட்வீக் பண்ணி பார்க்கலாமா? இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள இந்த ஒன் குரோர் இன்வெஸ்டட் வேல்யூ நீங்கள் உள்ள கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா ஃபர்தராக எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலனா கூட இந்த நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் பீரியட்ல இந்த one crore whatever you have invested would have grown to four க்ரோர்ஸ்ங்க. இதுதான் பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு. நீங்கள் லம்சமாக ஆர் நீங்கள் வந்து இன்வெஸ்டட் அமௌண்ட்டாக நீங்கள் டார்கெட் பண்ணும்போது. ஸோ அடுத்த ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள ஆர் த்ரீ இயர்ஸ்க்குள்ள ஏதோ ஒரு ஃபிகரை நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. We are in July two thousand twenty five. Next five years by July or June two thousand தேர்ட்டிக்குள்ள நான் இந்த ஒன் க்ரோர் இன்வெஸ்டட் அமௌண்ட்டை வந்து நான் உள்ளே கொண்டு வரணும், or by two thousand twenty eight எண்டுக்குள்ளே நான் அந்த ஒன் க்ரோர் இன்வெஸ்டட் அமௌண்ட்டை நான் உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஷார்ட் டேர்மில் இந்த டார்கெட் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மொமெண்டம் பெட்டராக இருக்கும். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கார்பஸ் பில்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியும். அதே மாதிரி உங்களோட ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டும் டிராஸ்டிக்காக கம்மியாக ஆகுங்க. ஃபிஃப்த் பாயிண்ட், ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு எனக்கு வந்து லே ஆஃப் ஆகலாம், என்னோட ஜாப்லேருந்து என்ன பணி நீக்கம் செய்யலாம், ஹெல்த் எமர்ஜென்சிஸ் ஏதாவது வரலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்ததுன்னா கூட you will be able to manage things better. ஏன்னா இந்த ஒன் குரோர் நீங்கள் கிரியேட் பண்ணுற இந்த ப்ராசஸில் எண்ட் ஆஃப் ஃபிஃப்த் இயர் வரும்போது கிட்டத்தட்ட one point five to one point seven crores by டிஃபால்ட்டாக உங்களோட கரண்ட் வேல்யூ இருக்குங்க. அப்போது நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு அன்சர்டனிட்டி ஆர் எமர்ஜென்சி வந்தாலும் கூட அந்த one point five or one point seven crores வச்சு நீங்கள் மந்த்லி இன்கம் நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கலாம். Up to one or one point two லேக்ஸுக்கு நீங்கள் மந்த்லி இன்கம் எடுக்கலாம். ஸோ நாளைக்கு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நம்மளுக்கு வேலையில் ஏதாவது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆனாலோ, இல்லை நான் சொன்ன மாதிரி ஹெல்த் எமர்ஜென்சிஸ் ஏதோ ஒரு அப்பா அம்மாக்கோ இல்லை வீட்டில் யாருக்கா உடம்பு சரியில்லாமல் வந்தால் கூட நாளைக்கு ஒரு டென் லேக்ஸோ ஃபிஃப்டீன் லேக்ஸோ ஏதாவது ஒரு செலவு வந்தாலும் கூட இந்த மணி எடுத்து நம்மளுக்கு தாராளமாக நம்மளுக்கு செலவு பண்ணலாம். கடன் வாங்கணுங்கிற அவசியமும் இருக்காது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபிஃப்த் அட்வான்டேஜாக நீங்கள் பார்க்கலாம். அட்வான்டேஜ் நம்பர் சிக்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பர்பான அட்வான்டேஜ் இதுதாங்க. நீங்கள் இந்த ஒன் குரோர் இன்வெஸ்டட் வேல்யூ வச்சு நீங்கள் டார்கெட் பண்ணி போகும்போது by end of fifth year அந்த ஒன் குரோர் இன்வெஸ்டட் வேல்யூ நீங்கள் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் ஒன் குரோர் நீங்கள் பிளான் பண்ணி அடுத்த ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் ரீச் பண்ணும்போது உங்களோட கரண்ட் வேல்யூ எவ்வளோ தெரியுமா இருக்கும்? தேர்ட்டீன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸில் it would have already reached one point five zero crores. இப்போ அங்கேருந்து டென் இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா வெறும் தேர்ட்டீன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸில் கிட்டத்தட்ட five crore and ten lakhs ஆயிருக்குங்க. இது வந்து எண்ட் ஆஃப் டென்த் இயர். அதாவது நான் சொல்றது என்னன்னா ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ணல. ஃபிஃப்த் இயர் எண்டோட நம்மளுக்கு ஒன் க்ரோர் நம்மளோட இன்வெஸ்டட் வேல்யூ வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுறீங்க. ஃபர்தர் எனக்கு எஸ்ஐபி பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை, லம்சமும் ஃபர்தராக புஷ் பண்ணல, ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா போடலனா கூட market will take care of the rest of the things. இது வந்து எண்ட் ஆஃப் டென்த் இயர்ல. எண்ட் ஆஃப் ஃபிஃப்டீன்த் இயர்ல என்ன வரும் தெரியுங்களா? அட் தேர்ட்டீன் பர்சன்டேஜ் சிஏஜர்ல கிட்டத்தட்ட nine point four zero crores will be your fund value by end of fifteenth year. சரி, இப்போ நம்ம இதில் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நான் எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியரா அந்த ஒன் குரோர் இன்வெஸ்டட் வேல்யூ நான் கொண்டு வரணும், அவ்வளோக்கு அவ்வளோ என்னோட கார்பஸ் பில்டிங் ரொம்ப பெருசாக இருக்கும். நான் நிறைய வீடியோவில் நான் சொன்னது உண்டு, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. First three to five years are very very important your investment journey அப்படிங்கிறத நான் சொன்னதை நீங்கள் நீங்கள் வந்து நினைவு கூறுவீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஃபர்ஸ்ட் த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள நீங்கள் என்ன உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அது வந்து அடுத்த ஃபிஃப்டீன் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் உங்களோட போர்ட்ஃபோலியோவில் பில்ட் பண்ண போகிறது அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ டு ஃபைவ் இயர்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ தாங்க. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியராக அந்த த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள அந்த ஒன் க்ரோர் இன்வெஸ்டட் கார்பஸை டார்கெட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு பெட்டர்.
இது வந்து நான் ஓரளவுக்கு ரீசனபிள் இன்கம் இருக்கவங்களுக்கு பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன். சப்போஸ் இன்கம் பெரிய லெவல் இல்லாதவங்க கூட அடுத்த டென் இயர்ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ளேயாவது அந்த அந்த இன்வெஸ்டட் வேல்யூ வந்து ஒன் க்ரோர் கூட நீங்கள் கொண்டு வரணும். அப்படி முடியலன்னா ஏதாவது ஒரு டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட்டோ ஏதாவது ஒரு பாலிசி மெச்சூரிட்டியோ ஏதாவது ஒன்று கொண்டு வந்துட்டு உங்களுடைய எஸ்ஐபி கூடவே இந்த லம்சமையும் கொண்டு வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியராக நீங்கள் வந்து அந்த இன்வெஸ்டட் வேல்யூ வந்து ஒன் க்ரோர் ரீச் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபினாமினலாக அண்ட் சூப்பராக இருக்கும் உங்களோட investment journey. Equity and mutual funds are the powerful compounding machine. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியராக அந்த ஒன் க்ரோர் கார்பஸை இன்வெஸ்டட் வேல்யூவாக நீங்கள் கொண்டு வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பெரிய கார்பஸை பில்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நான் சொன்ன இந்த ஆறு அட்வான்டேஜை நீங்கள் மைண்டில் கொஞ்சம் கோத்ரூ பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களால் பெரிய கார்பஸ் பில்ட் பண்ண முடியுங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் ஃபினிஷ் ஆஃப் பண்ணுறேன். Thank you so much. வாழ்க வளமுடன் அண்ட் கீப் ப்ராஸ்பரிங்.